என் அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தரின் நாமத்தில் உங்கள் எல்லோருக்கும் ஆசீர்வதிக்கிறோம். உங்கள் எல்லோருக்கும் சமாதானம் உண்டாகட்டும். தேவன் மாம்சமா வெளிப்பட்டார், அவருடைய சமாதானம் என்றென்று இருக்கட்டும். இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பேச போறோம்னாக்கா, சார்லஸ் ரசல் பத்தி பேச போறோம். அவர் பிப்ரவரி பதினாறு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருடம் பிறக்கிறாரு. அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி நைன்டீன் சிக்ஸ்டீன்ல அவர் மரிக்கிறாரு. அவருடைய பிறப்பும் அவருடைய மரணத்தை நம்ம பார்க்கிறோம். ஆஹ் இன்னைக்கு நம்ம ஏன் இதை பத்தி சொல்றோம்னா, ஜெகோவா விட்னஸ் எப்படி வந்துச்சு, வாட்ச் டவர் எப்படி உற்பத்தி ஆச்சு, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். போன எபிசோடு வந்து நெல்சன் பத்தி நம்ம பார்த்தோம். இந்த எபிசோடு வந்து சார்லஸ் பத்தி பார்க்க போறோம். வாங்க ஒவ்வொரு தலைவர் பத்தி பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஜெகோவா விட்னஸோடைய முக்கியமான சில விஷயங்களையும், ஜெகோவா விட்னஸ் தேவனுக்கு விரோதமா எழும்புவதும், ஜெகோவா விட்னஸ் வசனங்களை கள்ளத்தனமா விளையாடுவதும், ஜெகோவா விட்னஸ் வசனங்களை பைபிள்ல இருந்து எடுத்து இருக்கிறதும், ஜெகோவா விட்னஸ் பிதா ஒரு கடவுள் மகன் ஒரு கடவுள் என்றுவதும், ஜெகோவா விட்னஸ் என்னெல்லாம் செய்யறாங்கன்ட்டுன்னு நம்ம மேற்கொண்டு இதுக்கு மேல பார்க்க போறோம். அது நிறைய ஜெகோவா விட்னஸ்காரங்களுக்கு ஒரு சாட்சியா இருக்க போது. நிறைய ஜெகோவா விட்னஸ்காரங்க இது சிந்திச்சாங்கன்னா அவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு அவங்களும் தெரிஞ்சுக்க போறாங்க. வாங்க இப்பொழுது நம்ம சார்லஸோட சரித்திரத்தை நம்ம பார்ப்போம். என் சகோதர சகோதரிகளே,
ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஒன்பது ஜூலை மாதத்தில் Charles Taze Russell Charles Taze Russell Zion's Watch Tower and Herald of Christ Presence Zion's Watch Tower and Herald of Christ's Presence என்ற மாதாந்திர ஆன்மீக இதழை வெளியிடத் தொடங்கினார். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஒன்று ஆம் ஆண்டு அவர் William Henry Conley William Henry Conley என்பவருடன் சேர்ந்து Zion's Watch Tower Tract Society என்ற அமைப்பை நிறுவினார். அதில் கான்லி அதிபராக இருந்தார். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து நான்கு இல் அந்த நிறுவனம் பதிவு செய்யப்பட்ட போது ரசல் அதிபராக நியமிக்கப்பட்டார். ரசல் பல கட்டுரைகள், புத்தகங்கள், பிரசுரங்கள், சிற்றேடுகள் மற்றும் போதனைகள் எழுதியுள்ளார். மொத்தம் சுமார் ஐம்பதாயிரம் பக்கங்கள்.
ஆயிரத்து எண்ணூற்று எட்டிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு வரை அவர் எழுதிய மில்லனியல் டான் என்ற ஆறு தொகுப்பு பைபிள் ஆய்வு நூல்கள் பின்னர் ஸ்டடீஸ் இன் த ஸ்கிரிப்சர்ஸ் என்ற பெயரில் வெளியிடப்பட்டது.
Studies in the Scriptures reveal profound truths.
அவரது வாழ்நாளிலேயே உலகம் முழுவதும் சுமார் இரண்டு கோடி பிரதிகள் பல மொழிகளில் அச்சிடப்பட்டன. அவரது மரணத்திற்குப் பிறகு அவரைத் தொடர்ந்து அதிபராக இருந்த ஜோசப் ரதர்ஃபோர்ட் ஜோசப் ரத்தர்ஃபோர்ட் எழுதிய ஏழாவது தொகுப்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழில் வெளியிடப்பட்டது. பதினோராயிரத்து இருபத்து ஏழு இல் வாட்ச் டவர் சங்கம் ரஸ்ஸலின் எழுத்துக்களை வெளியிடுவதை நிறுத்தியது. ஆனால் இன்னும் பல சுயாதீன குழுக்கள் அவரது நூல்களை அச்சிட்டு வெளியிட்டு வருகின்றன. ரஸ்ஸலின் மறைவுக்குப் பிறகு அவரது மறைவுக்குப் பின் ரதர்ஃபோர்டின் தலைமையைக் குறித்து பெரிய சர்ச்சை எழுந்தது. இதனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டில் இருந்த சுமார் ஐம்பதாயிரம் பைபிள் மாணவர்களில் மூன்றில் நான்கு பேர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்றில் பிரிந்தனர். அவர்கள் பல பெயர்களில் தங்கள் சொந்த குழுக்களை அமைத்தனர். Pastoral Bible Institute nineteen eighteen, Laymen's Home Missionary Movement nineteen nineteen, Town Bible Students Association ஆயிரத்தி நூற்றி நானூற்றி முப்பத்தி ஒன்று இல் யெகோவாவின் சாட்சிகள் ஜெஹோவாஸ் விட்னஸஸ் என்ற பெயரை ஏற்றுக்கொண்டனர்.
Let us embrace the new.
ஆரம்ப வாழ்க்கை. சார்ல்ஸ் டெஸ் ரசல் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து இரண்டு பிப்ரவரி பதினாறாம் தேதி அல்லேகனி, பென்சில்வேனியாவில் பிறந்தார். அவரது பெற்றோர் Joseph Liddell Russell Joseph Liddell Russell மற்றும் Ann Eliza Burney Ann Eliza Burney ஆகிய ஸ்காட்ச் ஐரிஷ் குடியேறிகள். அவருக்கு ஐந்து பிள்ளைகளில் இருவரே வளர்ந்தனர். அவருடைய தாய் அவர் ஒன்பது வயதில் இறந்தார். அவரது குடும்பம் சில காலம் பிலடெல்பியாவில் வாழ்ந்த பின்னர் பிட்ஸ்பர்க் நகரத்துக்கு இடம்பெயர்ந்தது. அங்கு அவர்கள் பிரஸ்பிடீரியன் சபையின் உறுப்பினர்களாக இருந்தனர். பன்னிரண்டு வயதிலேயே ரஷல் வணிக ஒப்பந்தங்கள் எழுதவும் தந்தையின் சில கடைகளையும் கவனிக்கவும் தொடங்கினார். பதிமூன்று வயதில் அவர் பிரஸ்பிடீரியன் சபையை விட்டு கொங்கிரகேஷனல் சபையில் சேர்ந்தார். இளமையில் அவர் வேத வசனங்களை வேலி பலகைகளிலும் சாலைகளிலும் எழுதிக்கொண்டு நம்பாதவர்களை திரும்பச் செய்ய முயன்றார். குறிப்பாக நம்பாதவர்களுக்கு நரக தண்டனை பற்றிய வசனங்களை. பதினாறு வயதில் ஒரு நண்பனுடன் நடந்த மத விவாதம் அவரது நம்பிக்கையை சோதித்தது.
Fear him. Psalm twenty-five fourteen.
அவர் பல மதங்களை ஆராய்ந்தார்.
Let us embrace this divine wisdom and live in reverence.
ஆனால் எந்த மதமும் அவருக்கு தேடி வந்த பதில்களை அளிக்கவில்லை. ஆயிரத்து எண்ணூற்று எழுபதில் பதினெட்டு வயதில் அவர் அட்வென்டிஸ்ட் பிரசங்கி ஜோனாஸ் வெண்டல் என்பவரின் சொற்பொழிவில் கலந்து கொண்டார். அந்த உரை அவரை மீண்டும் வேதாகமத்தின் மீது ஆழ்ந்த நம்பிக்கையுடன் ஆக்கியது.
திருமணம். ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஒன்பது மார்ச் பதிமூன்று அன்று Russell Maria Frances Ackley Maria Frances Ackley என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இருவரும் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஏழில் பிரிந்தனர். ரஸ்ஸல் கூறியபடி அவர்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு மரியா வாட்ச் டவர் இதழில் அதிக ஆசிரியப் பொறுப்பு வேண்டும் என்ற ஆசையால் ஏற்பட்டது. பதினொன்பது நூற்று மூன்றில் மரியா சட்டப்படி பிரிவு மனு தாக்கல் செய்தார். பத்தொன்பது நூற்று எட்டில் அவருக்கு அலிமணியுடன் சட்டப்பூர்வ பிரிவு வழங்கப்பட்டது. மரியா ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து எட்டு மார்ச் பன்னிரண்டு அன்று புளோரிடா மாநிலம் சயிண்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரில் எண்பத்து எட்டு வயதில் மரணமடைந்தார். ரஸ்ஸல் ஒரு கவர்ச்சிகரமான மனிதராக இருந்தார். ஆனால் தனது போதனைகளுக்கு எந்தவொரு விசேஷ வெளிப்பாடு அல்லது கனவை கூறவில்லை. தனக்கு தனிப்பட்ட அதிகாரம் இருக்குமெனவும் கூறவில்லை. அவர் புதிய மதப் பிரிவை உருவாக்க முயற்சித்ததாக கூறவில்லை. ஆனால் இந்த அறுவடை காலத்தில் கடவுளின் வார்த்தையின் உண்மையை தேடும் அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும் எனும் நோக்கத்தோடு செயல்பட்டார். அவரது போதனைகளில் உண்மையின் தெளிவான வெளிப்பாடு கடவுளின் நேரம் வந்துவிட்டது என்பதே காரணம் என்றும், நான் பேசாவிட்டால் மற்ற யாரும் செய்ய முடியாவிட்டால் கல்லும் குரல் கொடுக்கும் எனவும் அவர் எழுதினார். ரஷல் தன்னை அண்ட் பரிசுத்த ஆவி ஊட்டப்பட்ட மற்ற கிறிஸ்தவர்களையும் கடவுளின் வாயாகவும் கிறிஸ்துவின் தூதராகவும் பார்த்தார். வாழ்க்கையின் பின்னர் பல பைபிள் மாணவர்கள் அவரை மத்தேயு இருபத்து நான்கு நாற்பத்தைந்து முதல் நாற்பத்து ஐந்து வரை கூறப்படும் நம்பகமான மற்றும் அறிவுள்ள சேவகர் என்று நினைத்ததை அவர் ஏற்றுக்கொண்டார். அவரது மரணத்துக்குப் பிறகு வாட்ச் டவரில் அவர் கடவுளின் அனைத்து பொருட்களின் ஆளராக செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. தொடக்க காலம். ஆயிரத்து எண்ணூற்று எழுபதுகளில் ரஸ்ஸலும் அவரது தந்தையும் சில நண்பர்களுடன் சேர்ந்து பைபிளையும் கிறிஸ்தவ போதனைகளின் நம்பிக்கைகள் மற்றும் பழக்க வழக்கங்களின் தோற்றத்தை ஆராய ஒரு குழுவை தொடங்கினர். இந்த குழு மில்லரிட் அட்வென்டிஸ்ட் பண்பாளர்கள் ஜார்ஜ் ஸ்டார்ஸ் மற்றும் ஜார்ஜ் ஸ்டெட்சனின் எழுத்துக்களால் மிகுந்த தாக்கம் பெற்றது. அவர்கள் பரிசுத்த வேதத்தால் உறுதிப்படுத்தப்படாத பல முக்கிய போதனைகள், உதாரணமாக திரித்துவம், நரகத்தீயில் எரிதல், ஆன்மாவின் இயல்பு சிதறாத சித்திரம் போன்றவை நிலையானது அல்ல என முடிவெடுத்தனர்.
ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஆறு ஜனவரியில் ரஸ்ஸல் நெல்சன் பார்பர் வெளியிட்ட ஹெரல்ட் ஆஃப் the morning இதழை பெற்றார். பார்பர் ஒரு முக்கிய அட்வென்டிஸ்ட் எழுத்தாளர் மற்றும் பதிப்பாளர். ரஸ்ஸல் பார்பருடன் சந்திக்க டெலிகிராம் அனுப்பினார். மார்ச் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஆறில் பார்பர் மற்றும் ஜான் ஹென்றி பேட்டன் அலெக்னியில் சந்தித்தனர். ரஸ்ஸல் பார்பரின் பேச்சில் பங்கேற்று தங்கள் ஆய்வுகளின் முடிவுகளை ஒப்பிட்டு கேட்டார். பார்பர் அறிமுகப்படுத்திய போதனைகளில் ஒன்று ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து எட்டு ஏப்ரல் மாதத்தில் இறந்த கிறிஸ்தவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள் எனும் கருத்து. ரஸ்ஸல் முன்பு முன்னறிவிப்பு காலக்கணிப்பை நிராகரித்தவர் இப்போது கிறிஸ்துவின் மறைமறையிலான ஆன்மீக வருகைக்கு முன் இரு ஆண்டுகள் மட்டுமே மீதமுள்ளது எனக் கருதி வாழ்க்கையை அர்ப்பணிக்க முடிவு செய்தார். அவர் தனது ஐந்து உடைய கடைகளை சுமார் மூன்று லட்சம் டாலருக்கு, இன்றைய மதிப்பில் எட்டு கோடி எண்பத்து ஐந்து இலட்சத்து எண்பத்து எட்டு டாலருக்கு விற்றார். ரஷல் உதவியுடன் பார்பர் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஏழில் Three Worlds and the Harvest of This World என்ற புத்தகத்தை வெளியிட்டார். ரஸ்ஸல் முன்பு எழுதிய The Object and Manner of Our Lord's Return என்னும் உரையும் அதே நேரத்தில் ஹெரால்ட் ஆஃப் the morning மூலம் வெளியிடப்பட்டது. ரஸ்ஸல் கிறிஸ்தவ சீருடை நிகழ்வை தலைமை தாங்க விரும்பினார்.
Studies in the Scriptures reveal profound truths.
பிட்டிஸ்பர்கில் இரண்டு தனித்துவமான கிறிஸ்தவ தலைவர்களின் கூட்டங்களை அழைத்தார். அவரது கருத்துக்கள், குறிப்பாக மறைவையும் இரண்டாவது வருகையையும் முன்னேற்றி சொல்வது, இரண்டுமே மறுக்கப்பட்டன. ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து எட்டாம் ஆண்டின் தோல்வி மற்றும் அதற்குப் பின் நடந்தவை. ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து எட்டு உயிரேற்றம் நடக்கவில்லை. Charles Taze Russell Charles Taze Russell மற்றும் அவரது துணை Nelson Barbour Nelson H Barbour அந்த ஆண்டில் விசுவாசிகள் சொர்க்கத்துக்கு கொண்டு செல்லப்படுவார்கள் என்று எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் அது நடக்கவில்லை. இதனால் பலருக்கு மிகுந்த ஏமாற்றம் ஏற்பட்டது. ஆனால் ரஸ்ஸல் அமைதியாக இருந்தார். அவரது நண்பர் அலெக்சாண்டர் ஹியூ மக்மில்லன் உடன் பேசியபோது, நான் அந்த இரவில் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தேன்.
We must understand the gravity of our situation. We cannot proceed without certainty.
சில தீவிரமானவர்கள் பாலத்தில் இருந்திருக்கலாம். இன்னும் பிரசங்கப் பணிகள் நிறைய இருக்கின்றன. உடனே சொர்க்கத்துக்குப் போகும் எதிர்பார்ப்பு எனக்கில்லை என்று கூறினார். பார்பருடன் ஏற்பட்ட பிளவு. ரஸ்ஸலும் பார்பரும் சேர்ந்து The Herald of the Morning என்ற இதழை வெளியிட்டார்கள். ஆனால் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து எட்டு தோல்விக்குப் பிறகு ரஸ்ஸல் வேதத்தில் உண்மையில் உயிரேற்றம் குறித்த போதனைகள் உள்ளதா என்று ஆராய்ந்தார். அது வெறும் கிறிஸ்தவ பாரம்பரியம், ட்ரெடிஷன் தான், வேத அடிப்படை அல்ல என்று முடிவு செய்தார்.
பார்பர் இதை ஏற்கவில்லை. இருவரும் இதழில் விவாதம் நடத்தினர். பின்னர் கிறிஸ்துவின் பலி, கிறிஸ்துவின் ரன்சம் பற்றியும் அவர்கள் வேறுபட்டனர். இதனால் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஒன்பதில் இருவரும் பிரிந்தனர்.
You must understand the gravity of our situation.
ரஸ்ஸலின் புதிய இதழ் Watch tower ஆரம்பம். ரஸ்ஸல் பார்பரின் இதழுக்கு நிதி உதவி நிறுத்தி தன் சொந்த இதழான Zion's Watch Tower and Herald of Christ's Presence என்பதை ஜூலை ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்பதில் ஆரம்பித்தார். இதுவே பின்னர் யெகோவாவின் சாட்சிகள் இயக்கத்தின் அடிப்படையாக ஆனது. பார்பர் தனது ஹெரல்ட் ஆஃப் the morning இதழைத் தொடர்ந்தார் மற்றும் the Church of the Strangers என்ற குழுவை தொடங்கினார். ரஸ்ஸலின் முக்கிய புத்தகத் தொடர் Millennium Dawn Studies in the Scriptures. அவர் ஏழு தொகுதிகள் கொண்ட ஒரு தொடர் எழுதத் திட்டமிட்டார். அதில் ஆறு தொகுதிகள் அவர் வாழ்நாளில் வெளியிடப்பட்டன. One The Plan of the Ages, பின்னர் The Divine Plan of the Ages, eighteen eighty six. Two The Time is at Hand, eighteen eighty nine. Three Thy Kingdom Come, eighteen ninety one. Four The Day of Vengeance, பின்னர் The Battle of Armageddon, one thousand eight hundred ninety seven. Five The Atonement Between God and Men, eighteen ninety nine. Six The New Creation, nineteen o four. அவர் இறந்தபின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு ஏழாவது தொகுதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழில் வெளியிடப்பட்டது. த ஃபினிஷ்ட் மிஸ்ட்ரி, இதை கிளைடன் ஜே வுட்வொர்த் மற்றும் ஜார்ஜ் ஹெச் ஃபிஷர் எழுதியது. Joseph F Rutherford Joseph Rutherford அதை தொகுத்து வெளியிட்டார். புகைப்பட நாடகம். ரஸ்ஸல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கில் photo drama of creation என்ற பெரிய காட்சித் தொடர், ஃபில்ம் பிளஸ் ஸ்லைட்ஸ் பிளஸ் ஒலி உருவாக்கினார்.
Studies in the Scriptures reveal profound truths
இது உலகம் முழுவதும் காண்பிக்கப்பட்டது. சுமார் எட்டு மணி நேரம் நீளமான மதக் காட்சிப்படுத்தல். ஒலி, வண்ணப்படங்கள், திரைப்படம் மூன்றையும் ஒருங்கிணைத்த முதல் பெரிய முயற்சி இது. இதன் தயாரிப்பு செலவு சுமார் மூன்று லட்சம் டாலர், இன்றைய மதிப்பில் ஒன்பது புள்ளி நான்கு மில்லியன் டாலர் ஆகும்.
that fear him.
கிறிஸ்தவ மரபுகள் குறித்து ரஸ்ஸலின் பார்வை.
Psalm twenty-five fourteen. Let us embrace this divine wisdom and live in reverence.
வேதத்தை ஆழமாக ஆய்ந்த பிறகு ரஸ்ஸலும் மற்ற Bible students Bible students என்ற குழுவும் கிறிஸ்தவத்தின் பல மதக்கூறுகள், கிரீட்ஸ் மற்றும் பாரம்பரியங்கள் உண்மையில் தவறான மற்றும் தீங்கு விளைவிப்பவை என்று கருதினர்.
Studies in the Scriptures reveal profound truths that fear him. Psalm twenty-five fourteen. Let us embrace this divine wisdom and live in reverence.
அவர்கள் தங்கள் பணியை முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவத்தின் தூய்மையை மீட்டெடுக்கும் முயற்சி என்று பார்த்தனர். அந்த காலத்திலிருந்த பல சபைத் தலைவர்களும் தெய்வீக அறிஞர்களும் ரஸ்ஸலின் போதனைகளை பிதற்றல், ஹெரட்டிக்கல் என்று குற்றம் சாட்டினர்.
ரஷல் பிற புராட்டஸ்டன்ட்களுடன் போலவே வேதமே முதன்மையான ஆதாரம் என்று நம்பினார். நம்பிக்கையால் நீதி பெறுதல், ஜஸ்டிஃபிகேஷன் பை ஃபெய்த் என்ற கொள்கையையும் ஏற்றார். ஆனால் அவர் கருதினார், பலர் வேதத்தை புரிந்து கொள்ளும்போது தவறுகள் சேர்க்கப்பட்டு விட்டன. அவர் மற்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டு புராட்டஸ்டன்ட்கள், மில்லரைட்கள் உட்பட பெரிய விலகல், கிரேட் அப்பஸ்டசி என்ற கருத்தை நம்பினர். அதாவது முதல் நூற்றாண்டிலேயே உண்மையான விசுவாசத்திலிருந்து சபை விலகத் தொடங்கியதென்று. மேலும் அவர்கள் போலவே கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை மிக அருகில் உள்ளது, அர்மகெத்தோன் அர்மகெடோன் என்ற பெரிய முடிவுப் போராட்டம் வரும் என்று நம்பினார். இரண்டாம் ரஸ்ஸலின் முக்கிய வேதாகம போதனைகள் பிற கிறிஸ்தவர்கள் மாறுபட்டவை. மறு உயிர்த்தெழுதல், ஷத் ரெசரக்ஷன். ரஸ்ஸல் ஒரு லட்சத்து நாற்பத்து நான்காயிரம் நீதிமான்கள் சொர்க்கத்தில் உயிர்த்தெழுவார்கள் என்றும், அதோடு ஒரு பெரிய கூட்டம், கிரேட் மல்டிடியூட் இருப்பார்கள் என்றும் நம்பினார். ஆனால் மற்ற மனிதர்கள் அனைவரும் இறப்பில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
That fear him.
அவர்கள் பூமியில் மீண்டும் உயிர்த்தெழுவார்கள்.
Psalm twenty-five fourteen. Let us embrace this divine wisdom and live in reverence.
அவர்கள் நரக வேதனை அனுபவிப்பார்கள் என்று அவர் நம்பவில்லை. திரித்துவம், ட்ரினிட்டி. ரசல் இயேசுவின் தெய்வீகத்தை ஏற்றார். ஆனால் அது அவருக்கு பிதாவால் சிலுவையில் மரித்த பிறகு அளிக்கப்பட்ட வரம் என்று கற்றார். மேலும் பரிசுத்த ஆவி, ஹோலி ஸ்பிரிட், தனி நபர் அல்ல, அது தெய்வீக சக்தியின் வெளிப்பாடு என்று போதித்தார். கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை. ரஸ்ஸல் கூறினார், கிறிஸ்து ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து நான்காம் அக்டோபரில் மறைந்த இன்விசிபிள் வடிவில் திரும்பி வந்தார். அப்போது முதல் அவர் சொர்க்கத்தில் இருந்து ஆட்சி செய்கிறார். அதே நேரம் கஷ்டக்காலம் தொடங்கியது. அது படிப்படியாக உலக சமுதாயத்தை சிதைத்து பதினொன்பது நூற்று பதினான்கில் ஜெந்தைல் நாட்களின் முடிவுடன், எண்ட் ஆஃப் ஜென்டைல் டைம்ஸ், ஒரு பெரிய உலகப் போரையும் அரசுகளின் அழிவையும் உண்டாக்கும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கில் முதல் உலகப் போர் தொடங்கியபோது ரஷல் அதை அர்மகெத்தோனின் தொடக்கம் என்று மறுபரிந்துரைத்தார். பைரமிட் போதனை, பைரமிடாலஜி. ரஸ்ஸல் கிறிஸ்தவ எழுத்தாளர்கள் John Taylor, Charles Piazzi Smyth, Joseph Seiss ஆகியோரின் போதனைகளைப் பின்பற்றி எகிப்தின் பெரிய பிரமிட், கிரேட் பிரமிட், அது இஸ்ரவேலரால் தேவனின் வழிகாட்டுதலுடன் கட்டப்பட்டது என்று நம்பினார். அவர் அதை கல்லில் எழுதப்பட்ட வேதாகமம், பைபிள் இன் ஸ்டோன் என்று அழைத்தார். ஏசாயா பத்தொன்பது பதினொன்பது முதல் இருபது வரை போன்ற வசனங்கள் இதை பற்றி தீர்க்கதரிசித்ததாக கூறினார்.
அந்த பிரமிடின் பாதைகள் மனிதனின் வீழ்ச்சி, மோசேயின் சட்டம், கிறிஸ்துவின் மரணம், பரிசுத்தவான்களின் உயர்வு போன்றவற்றை குறிக்கின்றன என்றார். ஒரு அங்குலம் ஷோ ஒரு வருடம் என்ற கணக்கில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு முடிவில் பெரும் கஷ்டகாலம் தொடங்கும் என்று The Divine Plan of the Ages புத்தகத்தில் எழுதியிருந்தார். ஹி கிறிஸ்தவ சயோனிசம் கிறிஸ்டியன் சயோனிசம் நெல்சன் பார்பர் முன்வைத்த எண்ணத்தை விரிவாக்கி ரஷல் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஒன்பதில் தேவனின் இஸ்ரவேலர் மேல் அருள் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து எட்டில் மீண்டும் திரும்பியது என்று போதித்தார். அவர் கூறினார், யூதர்கள் கிறிஸ்துவ மதத்திற்கு மாற வேண்டியதில்லை. அவர்களுக்கு தேவன் வழங்கிய நிலம் பாலஸ்தீனம் அவர்களுக்கே சொந்தமானது. தேவன் அவர்களை மீண்டும் தங்கள் நாட்டிற்கு அழைக்கிறார். அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பூமியில் ஆட்சி செய்யும் மையமாக இருப்பார்கள். பதினொன்பது நூற்று பத்து அவர் நியூயார்க் ஹிப்போட்ரோம் அரங்கில் ஆயிரக்கணக்கான யூதர்கள் முன்னிலையில் உரையாற்றினார். யூதர்கள் கிறிஸ்தவத்திற்கு மாற வேண்டாம் என்ற அவரது போதனை யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அவர் இறக்கும் முன் பதினோராயிரத்து பதினாறு யூத செய்தித்தாள்களில் எழுதினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கில் ஜெந்தைல் நாடுகளின் ஆட்சிக்காலம் முடிந்தது. இப்போதிலிருந்து யூதர்கள் பாலஸ்தீனுக்கு திரும்பி தங்கள் நிலத்தை தைரியமாக மீட்டுக் கொள்ளலாம். இது தேவனின் திட்டம் என்று அவர் வலியுறுத்தினார். சார்ல்ஸ் டெஸ் ரசலின் உடல்நிலை அவர் மரணிக்கும் முன் மூன்று ஆண்டுகளில் மிகவும் குறைந்தது. அவர் மேற்கு பிரதேசங்களிலும் தென்மேற்கு அமெரிக்காவிலும் தனது இறுதி பிரசங்க பயணத்தின் போது சிஸ்டைட்டிஸ், மூத்திரப்பை அழற்சி என்ற நோயால் கடுமையாக அவதிப்பட்டார். ஆனால் மருத்துவர் கூறிய ஓய்வு கருத்தை அவர் புறக்கணித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு அக்டோபர் முப்பத்தி ஒன்று அன்று டெக்சாஸ் மாநிலம் பாம்பா அருகே அறுபத்து நான்கு வயதில் புரூக்ளினுக்கு திரும்பும் ரயிலில் அவர் மரணமடைந்தார். அவரின் நெருங்கிய நண்பர் ஒருவர் அறுபத்து நான்கு வயதிலிருந்த ரசலின் உடல் எண்பத்து நான்கு வயதில் இறந்த அவரது தந்தையின் உடலை விட அதிகம் சோர்ந்திருந்தது என்று கூறினார். அவர் பென்சில்வேனியா மாநிலம் பீட்டர்ஸ்பர்க் நகரின் வெளியே ராஸ் டவுன்ஷிப் பகுதியில் உள்ள யுனைடெட் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டார். அவரின் கல்லறையில் ஒரு கல்லறைக்கல் ஹெட்ஸ்டோன் அமைக்கப்பட்டது. அருகில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஒன்று ஆமாண்டு Watch Tower Bible and Tract Society நிறுவிய ஏழு அடி இரண்டு புள்ளி ஒன்று மீட்டர் உயரம் கொண்ட பிரமிட் வடிவ நினைவுச் சின்னம் இருந்தது.
அந்த நினைவுச் சின்னம் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று செப்டம்பர் மாதத்தில் சேதப்படுத்தப்பட்டதால் அகற்றப்பட்டது.
என் அன்பான சகோதர சகோதரிகளே, ரசலோடைய பிறப்பிலிருந்து மரணத்து வரை நம்ம பார்த்தோம் இந்த ஒரு விஷயத்தை. மேற்கொண்டு இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். இது ஒவ்வொருத்தரோட சரித்திரம், அவங்களுடைய விக்கிபீடியால இருந்து எடுத்திருந்து சில விஷயங்கள் இருந்து எடுத்திருந்து ஆல்மோஸ்ட் அவங்க யாரு, அவங்களோட பிறப்பு என்ன, அவங்க வாழ்ந்த வாழ்க்கை என்ன, அவங்க செஞ்ச வேலை என்ன, அவங்க மரிச்சது, தகப்பன் பேரு, தாய் பேரு, இப்படியாப்பட்ட பேசிக் இன்ஃபர்மேஷன் நாங்கள் அவங்கள பத்தி நம்ம கொடுத்துட்டு கொண்டு வருகிறோம். இதே போல ஜெகோவா விட்னஸோட அநேகருடைய விஷயங்களை நம்ம சொல்லப்படும். நீங்க காத்து நிறுங்க. இதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள், இதுதான் ஆரம்பம், இதுக்கு மேலதான் இன்னும் அநேக விஷயங்கள் இருக்க போகுது. நாளைக்கு ஒரு ஜெகோவா விட்னஸ்கார் வந்து உங்ககிட்ட பேசுனா இந்த வீடியோங்களை நீங்க போட்டு காமிச்சாலும், இந்த வீடியோக்குள்ள இருக்கிற நீங்க கத்துக்கினாலும், அவங்கள மேற்கொண்டு பேசக்கூடிய எந்த ஒரு வார்த்தை அவங்க நம்ம கிட்ட இருந்தாலும் அதை நம்ம அங்கே நிறுத்த முடியும். அவங்களுக்கு தேவனுடைய சத்தியத்தை போதித்து அவங்களுக்கு நம்ம போதிக்க முடியும். என் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லோருக்கும் கர்த்தரின் நாமத்தினால சமாதானம் உண்டாகட்டும். எனக்காக நேரத்தை பயன்படுத்தி எனக்காக இந்த நேரத்தை நீங்க கொடுக்கறதுக்காகவும், உங்களுடைய பொன்னான நேரத்தை இந்த ஒரு வீடியோக்காக நீங்க கொடுக்கறதுக்காக நன்றி. இதே போல நிறைய வீடியோங்களை நான் பார்த்து நிறைய இம்ப்ரெஷன் ஆகி நிறைய வேதத்தில் உள்ள வசனங்களை எப்படி இருக்குதுன்னு படிக்க போய் கத்துக்கும் போது தான் எனக்கும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிச்சு. இதே போல நானும் நம்புறேன் இந்த வீடியோ உங்களுக்கும் நிறைய பயனா இருக்கும்ட்டுன்னு. கர்த்தர் நாமத்தினால் உங்க எல்லோரையும் ஆசீர்வதித்து வரவைக்கிறோம். அந்த வீடியோக்குள்ள நீங்க வர்றதுக்காகவும் நன்றி, இந்த சேனலுக்குள்ள நீங்க வருவதுக்காக நன்றி, இந்த சேனலுக்குள்ள நீங்க ஜெர்னி பண்றதுக்காகவும் நன்றின்னு இயேசுவின் நாமத்தில் உங்க எல்லோரையும் ஆசீர்வதிக்கிறேன். இப்படிக்கு உங்களுடைய சகோதரன் ஜே வி ஆம்ரோ.